ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மகளிர் தின நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் கொழும்பில் இன்று நடைபெற்றது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாட்டின் அனைத்து பகுதிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் பெருந்திரளான பெண்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
මේ රටේ ආණ්ඩු හදන්න, ආණ්ඩු වට්ටන්න.
நாட்டின் அரசாங்கத்தை ஸ்தாபிக்க, அரசாங்கத்தை மாற்றுவதற்கு பெண்கள் முன்னோக்கி செல்வதனூடாகவும் தேர்தல்களில் படுத்தும் தேர்தல் செயற்பாடுகள் வெற்றி பெறுகின்றவையை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இலங்கை மத்திய வங்கியில் அண்மையில் ஏற்பட்ட பிரச்சினையின் போது ஜனாதிபதி ஆணைக்குழுவில் இதுவரையில் அழைக்கப்பட்ட சாட்சியங்களில் முன்னாள் பணிப்பாளரான பெண் ஒருவரே மிகவும் சரியான தகவலை வழங்கினார். அதனூடாக அவர் எவ்வளவு நேர்மையுடன் செயற்பட்டுள்ளார் என்பது விளங்கும். அழுத்தங்கள் விடுக்கப்பட்டமையால் என்னால் எதனையும் செய்ய முடியவில்லை என அவர் ஆணைக்குழு முன்னிலையில் கூறியிருந்தார். இதனூடாக பெண்களின் தூய்மை, நேர்மை, கடமை உணர்வு தெளிவாக புலப்படுகிறது. தவறை சரிப்படுத்த வேண்டும் என்ற முக்கிய குணம் பெண்களுக்கு இருப்பது புரிகிறது.
අපේ රටේ කාන්තාව කාන්තා විමුක්තිය සඳහා.
பெண்களின் விடுதலைக்காக இந்த நாட்டில் பாரிய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனினும் இன்னமும் முன்னெடுக்க வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. எமது கிராமங்களில் உள்ள பெண்களுக்கு பிரச்சினைகள் உள்ளன. எமது நாட்டிற்கு அதிக வருமானத்தை தரும் மூன்று துறைகளிலும் அதிகளவில் பெண்களே சேவையாற்றுகின்றனர் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஞாபகப்படுத்துகின்றேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்.